ஆண் மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும் என்பது அது மிகவும் ஆராய்ச்சிகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டது. அப்போ பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது.
ஆமாம்.
பிள்ளைகளுடைய கரு உருவாக முன்னரே அவர்களுக்கான கவனிப்புகள் துவங்கும். அதாவது சொத்து சேர்த்த பின்னர் பிள்ளை கல்யாணம் செய்வோம் என்று இருப்பினும் எங்களுடைய ஆட்கள் நான் சொல்லுவேன், அந்த சேர்த்த சொத்தை பிள்ளைக்கு பேர்ந்து பிள்ளை வேண்டி செய்கின்ற மூளை முன்னானுடைய விருத்திக்கு அவசியம்.
ம் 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 ம்
அப்போ ஃபோலிக் அமிலம் அந்த ஒரு பெண் பிள்ளைகளை எடுத்தோம்னால் உதாரணமாக அவர்கள் பூப்பெய்திய பின்னர், அதாவது முதல் மாத சுகவீனம் ஏற்பட்ட பின்னரே நாங்கள் புரதங்களை கொடுப்போம்.
உண்மை
எமது பிரதேசத்தில் பல காரணங்கள் இருக்கிறது. பிந்தி திருமணம் செய்தல் அல்லது திருமண வயதை கடந்த பின்னரே
இல்லை, முக்கியமாக கணவன்மார் இதை பார்க்குறாக்கள். ஏனெண்டா எல்லாருமே இப்போ
சிங்கள இனத்தவரை பார்த்தால் அவர்கள் அந்த கிளினிக்கு வரும்போது தம்பதியாக வருவார்கள். அங்கே இருக்க
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் கதைக்க போகிற விடயம் வந்து ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விடயம். அதாவது ஒரு பெண் பிள்ளைகளை வளர்க்கேக்க அவர்களை எப்படி பராமரிக்க வேணும் என்று சொல்லி ஒரு சம்பந்தமான ஒரு காணொளி. பொதுவாக பெண்களை கூட கவனிக்கிறது வந்து எங்கட சமூகத்தில் அவர்கள் வந்து பருவ வயதுக்கு வந்த பிறகு, அதாவது எங்கட தமிழில் சொன்னால் சாமத்திய வீடு அல்லது பூப்பெய்தல் நடந்த பிறகுதான் அவர்களுக்கு கூடிய கவனம் எடுப்பார்கள். அதுக்கு பிறகு கர்ப்ப காலத்தில் கூடிய கவனம் எடுப்பார்கள். அப்போ நீங்கள் கேட்கலாம், அதுக்கு என்ன இப்போ நிறுவனம் என்று கேட்டால், உண்மையாக ஒரு பெண் பிள்ளையை எப்படி எந்த காலத்திலிருந்து கவனமாக கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியை உரையாட போகிறோம். யாரோடு என்று சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் பெண் நோயியல் மகப்பேற்றியல் வைத்திய நிபுணர், சிரேஷ்ட விரிவுரையாளர், மருத்துவ பீடம் யாழ்ப்பாணத்தினுடைய கந்தையா குருபரன் சாரோட தான் கதைக்க போகிறோம். ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் அவருடைய பயோகேஸ் பிளான் சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு சாரோட ஒரு பெண் குழந்தையை எப்படி வளர்த்து அவர்கள் திருமணம் முடிக்கிற அல்லது அதுக்கு பிறகான அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை வரைக்கும் எப்படி பராமரிக்க வேணும் என்று சம்பந்தமான ஒரு ஆரோக்கியம் சம்பந்தமான காணொலியாக இருக்க போது, ஏழு மாணவரை இதை உங்களுக்கு தெரிந்த குடும்ப உறுப்பினர்களோட பகிர்ந்து அனைவரும் பயன்பெற உதவுமாறு கேட்டுக்கொண்டு வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். நீண்டதொரு இடைவெளிக்கு பிறகு எங்களோட யூடியூப் பயணத்தில் ஆரம்பத்தில் இந்த க சாரோட கதைச்ச காணொலி வந்து பயோகேஸ் வீட்டில் எப்படி செய்கிறன்றது ஓடினது. அதுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு சாரை சந்திக்கிறோம். வணக்கம் சார். இந்த காலத்தில் எங்களுடைய பெண் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பதுன்றதில் அநேக பெற்றார்கள் வந்து தடுமாறுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டுற மாதிரி ஒரு காணொலி எடுக்கணும்னு யோசிச்சேன் நான். ஒரு பெண் பிள்ளையை உண்மையாக எப்போலிருந்து அவர்களுடைய பராமரிப்பு ஆரம்பிக்கப்பட வேணும் என்று அறிய ஆசைப்படுறேன் சார்.
இது பெண் பிள்ளை இல்லை, எல்லா பிள்ளைகளுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும்.
ம் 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 ஆமாம்.
அப்போ பிள்ளைகளுடைய கரு உருவாக முன்னரே அவர்களுக்கான கவனிப்புகள் துவங்கும்.
ஆமாம்.
உதாரணமாக நாங்கள் சிலதுகளை தவிர்க்கலாம். உதாரணமாக ஃபோலிக் ஆசிட் எடுப்பது என்றது முதலாவது.
ம்
இப்போ ஈவன் ஃபோலிக் ஆசிட் என்பது எல்லா பச்சை நிறமான தாவர இலைகளோ காய்கறிகளில் இருக்குது.
ம்
அதனால் எங்களுக்கு அந்த குறைபாடு தெரியாட்டிலும் நாங்கள் ஃபோலிக் ஆசிட்டை எடுத்துக்கொள்வது அவசியம்.
ம்
கருத்தாங்க அல்லது கரு உருவாக்க முதல் நாங்கள் ஒரு குடும்ப ஒரு பிள்ளை ஒரு கற்பத்தை திட்டமிடுகின்றோம் என்றால் அதுக்கு முன்னரே எடுக்க வேண்டும்.
ம்
அது எல்லாருக்கும் படித்த அனைவருக்கும் அது தெரியும்.
ம்
ஆனால் அவர்கள் நடைமுறையில் கைக்கொள்ளினம் என்றால் அதில் ஒரு தவறு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பிள்ளை உருவான பின்னர் தான் எடுப்பது.
ம்
அப்போ அந்த எந்த பிள்ளையினுடைய உருவாக்கத்திலும் மிக முக்கியமானது அந்த தாய்மார் ஒரு ஃபோலிக் ஆசிட் எடுப்பது, ஆரோக்கியமான உணவுகளை உண்பது.
சரி.
முக்கியமாக நான் சொல்லுவது இந்த தைராக்ஸ் குறைபாடு, தைராய்டு குறைபாடு, மற்றது சலரோகம், நீரிழிவு உள்ளவர்கள் அவர்களுடைய நோய் நிலைமைகளை கட்டுப்படுத்தி ஒரு சரியான நிலையில் வச்சிருந்தார்கள் என்றால் அங்கே உருவாகிற பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகளாக உருவாவார்கள்.
ம் ம் ஆமாம்.
அது முதலாவது. இரண்டாவது, கரு சரியாக வளர்கிறதோ என்று பார்த்து கொள்ளலாம். இப்போ அது பெரிய ஒரு பிரச்சனையே இல்லை.
ம் தொழில்நுட்பங்கள்.
ஏனெனில் ஒரு கரு உருவானால் அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையான வீதத்தை பெர்சன்டேஜ் அவர்கள் சில நேரம் இயல்பான கருச்சிதைவுகளாகவோ அல்லது ஏதும் குறைபாடுள்ள பிள்ளைகளாகவோ உருவது உருவாவது வழமை.
ம்
அவற்றை தவிர்த்து பார்த்தால் பெரிய அளவு அவர்கள் ஆரோக்கியமான உணவுகளை உண்டு ஒரு நல்ல சூழல், புறச்சூழல், அவர்களுக்கு குடும்ப சூழல் நல்லாக இருந்தால் அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சியை அது நல்ல விதத்தில் வழி சமைக்கும் என்றது மருத்துவத்தினுடைய வழிகாட்டல். நாங்கள் ஆராய்ச்சி ஓகே ம்
நிச்சயமா சார். இதில் அந்த போலிக் அமிலம் எடுக்க வேணும்னு சொன்ன நீங்கள், அது அந்த அதாவது கருத்தரிக்கைக்கு முன்னரே கல்யாணம் பேசைக்கே கொடுக்குற மாதிரி சொல்றது
முன்னர் ஆ அப்படி இல்லை, ஒரு நாங்கள் சொல்லுவது திருமணமான நிச்சயமாக அந்த மிட்வை பொது சௌக்கிய மாதுக்கள் திருமணமான சந் தம்பதிகளை சந்திக்கும் போது அவர்களை திரும அந்த குடும்பத்தை திட்டமிட முன்னர் மூன்று மாதத்துக்கு முன்னரே அதை எடுக்க சொல்லுவார்கள்.
மிட்வைஃப்ஸ் ஆகலுக்கு அப்படி.
இப்போ அது ஒரு
அது ஏன் சார், அது என்ன காரணத்துக்காக? அதாவது அந்த போலிக் அமிலத்தின் உண்மையான விளைவு பொதுமக்கள்.
இல்லை, அது வந்து மூளை முன்னானுடைய விருத்திக்கு அவசியம்.
ம் ம்
அப்போ ஃபோலிக் அமிலம் அந்த ஒரு ஒரு மாதம், அதாவது கரு உருவாகி ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்குள் எடுக்க வேண்டும்.
ஓ ம்
இருபத்தெட்டு நாட்கள் தவறி எடுக்கும் பொழுது அங்கே அந்த அவனுடைய தேவை முடிந்துவிடும். அந்த அதனால் ஏற்படுகின்ற பின்விளைவு, அதாவது முன்னான் மூளை குறைபாடுகள் அது ஏற்பட்டுவிடும். அதை தவிர்ப்பது தான் முக்கியமானது. இவ்வாறான பிள்ளைகள் சில நேரம் உருவானால் அது கரு இயல்பான கருச்சிதைவாக போகலாம். அதுதான் த அதை தவிர வேறில்லை.
அபோர்ஷன்
முக்கியமாக சில வலிப்பு மருந்துகள் எடுப்பவர்கள், சில சில வேளைகளில் முன்னரே பல பிள்ளைகள் கருக்கள் சிதைவடைந்திருந்தால், ஏதாவது ஒரு குறைபாடுள்ள பிள்ளைகள் பிறந்திருந்தால் நாங்கள் ஃபோலிக் ஆசிட்டை ஐந்து மில்லிகிராம் எடுக்க சொல்லுவோம்.
ஓ
இல்லாவிடில் ஒரு மில்லிகிராம் தான் எடுக்க சொல்லுவோம்.
எடுக்க சொல்றது. எங்கட சமூகத்துல பெண் பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய தேவை கட்டாயம் பூப்பெய்தலுக்கு பிறகு அல்லது கர்ப்ப காலத்தில் என்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்குது. உண்மையா ஒரு பெண்ணுக்குரிய அந்த முட்டை விருத்தி எப்ப ஆரம்பிக்க போகுது சார்? அதாவது அந்த வளர்ச்சி.
இல்லை, ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் தெளிவாக.
ஓ ம்
அவர்கள் சிறு பிராயத்திலிருந்து பருவமடையும் பொழுது அவர்களுக்கு தேவையான போசாக்கான உணவுகளை எடுக்க வேண்டும்.
ஆமா,
முக்கியமாக புரதம், கொழுப்பு, மாப்பொருள், விட்டமின்கள், கனியுப்புகள் என்று பல்வேறுபட்ட எல்லாம் கலந்து ஒரு சரியான உணவு, சரியான விகிதத்தில் கலக்கப்பட்ட உணவு எடுத்தால் சிறப்புன்றது சிறப்பு. இப்போ நாங்கள் பெண் பிள்ளைகளை எடுத்தோம்னால் உதாரணமாக அவர்கள் பூப்பெய்திய பின்னர், அதாவது முதல் மாத சுகவீனம் ஏற்பட்ட பின்னரே நாங்கள் புரதங்களை கொடுப்போம். உண்மையாக அந்த பிள்ளை ஒரு பன்ன பதினோரு வயது அல்லது பன்னிரெண்டு வயதில் பூப்பெய்கிற அந்த முதலாவது மாத சுகவீனம் நிகழ்கிறது என்றால் அதற்குரிய மாற்றங்கள், உடல் மாற்றங்கள் ஒரு மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு முற்பரே ஏற்படும்.
அதுக்கு முதலே நடந்தது. ம்
ஆகவே நாங்கள் அந்த பிள்ளைகளை ஒரு எட்டு ஏழு எட்டு ஒன்பது வயசிலே இருந்தே ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கும் பொழுது அது அது சிறப்பாக இருக்கும். பருவ மைதான பின்னர் கொடுக்கும் பொழுது அதனுடைய அது தேவை குறைவாக இருக்கும். அதனுடைய தேவை எப்போ இருக்குன்றா முற்பாடு.
ம்
ஆகவே நாங்கள் ஒரு பிள்ளைகளுக்கு எப்பவும் ஆரோக்கியமான உணவுகளை, சமப்புரதம் கூடிய உணவுகளை கொடுப்பது சிறப்பு. இப்போ நான் எப்பவும் இவர்களுக்கு சொல்லுவதுண்டு, உளுத்தம் களி அல்லது உளுத்தம் கஞ்சி என்பது மிகவும் சிறந்தது.
ம்
எமது பண்பாட்டோடு சேர்ந்த ஒரு உணவு உளுத்தங்களி என்பது.
உளுத்தங்கஞ்சி. ம்
கொடுக்கும் பொழுது பிள்ளைக்கு தேவையான புரதம், கால்சியம் போன்றவை அது கிடைக்கப்படுகிறது. கார்போஹைட்ரேட் மாச்சத்தும் அதில் இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு.
ம்
ஸோ உளுத்தம் களி. ஆனால் நாங்கள் இப்பொழுது அதனை தவிர்த்து வெவ்வேறு கோதுமை கலந்த பொருட்களை உள்ளெடுக்கும் பொழுது அது சில வேளைகளில் நமக்கு அது உதவி செய்யாது.
ம்
ஸோ உளுத்தங்களி ஒரு சிறந்த உணவு நான் நினைக்கிறேன். பயறு தானியங்கள் மற்றும் இவற்றை பிள்ளைகளை உண்ண பழக்குவது சிறப்பென்று. ஆனால் இன்றைய கால பிள்ளைகள் அதை எடுப்பதில் ஒரு சிறு, நான் நினைக்கிறேன் பெற்றோர் கொடுப்பதில்லை என்று தான் சொல்லுவேனே தவிர பிள்ளைகள் எடுப்பதில்லை என்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
நிஜமா. ம் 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 உளுத்தங்களி சில பிள்ளைகள் விரும்பி சாப்பிட்றீல, சில பேர் சாப்பிடணும், சில பேர் சாப்பிட்றீல.
இல்லை, அதை அது உடனே செய்து நல்ல நறுமணமாக இருக்கும், வாசத்தோடு சுட சுட சாப்பிடலாம்.
வாசத்தோட சுட சுட.
ஆற வைத்தால் அது ஆறின வண்ணம் குப்பையில் என்ற மாதிரி தான் இதுவும் அது சரி வராது. அப்போ சுட சுட அவர்களுக்கு அதை பழக்கி விட்டால், அதனுடைய முக்கியத்தை உணர்த்தி விட்டாலே பிள்ளைகள் எடுத்துக்கொள்வார்கள்.
ம்
ஒரு இடை உணவாக ஒரு மூன்று மணி அல்லது பத்து மணிக்கு கொடுக்கின்ற ஒரு இடை உணவாக கொடுத்தாலே காணும்.
ம் சார், இந்த காலத்துல அதாவது கர்ப்பம் தரிக்கிற வீதம் ஒப்பீட்டளவுல குறைகிறதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையா சார்? ஒப்பீட்டளவில் அதாவது பிள்ளை இல்லாத ஆட்கள் கூடன்ற மாதிரி அப்படி இருக்குது, அப்படி ஒரு கருத்து உண்மையா அது?
அப்படி இல்லை, இது பிள்ளை இல்லாதை என்பதற்கு இல்லை, கருத்தரியாமை என்பதற்கு பல காரணங்கள்.
திருமணத்துக்கு பிறகு ஆமாம்
அப்போ இப்போ எமது பிரதேசத்தில் பல காரணங்கள் இருக்கிறது. பிந்தி திருமணம் செய்தல் அல்லது திருமண வயதை கடந்த பின்னரே, அதாவது ஒரு பெண் அல்லது ஆணுக்கு ரீப்ரொடக்டிவ் இயர்ஸ், அதாவது அவர்கள் பருவம் ஒரு அதாவது பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய வயதுகள் என்பது ஒரு இருபதுலேருந்து முப்பத்தைந்து வயது, ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கக்கூடிய வயது.
உருவாக்குவதற்கு
அது சில நேரம் நாங்கள் பொருளாதார கல்விக்காக சில பேர் அல்லது வேலைகள் அல்லது சில இடங் இடப்பெயர்வுகள் பல்வேறு காரணங்களால் அந்த பிள்ளைகளை உருவாக்க முடியாமல் இருக்கும்.
பொருளாதார சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலை,
குழந்தை அதை அது ஒரு காரணமாக இருக்கும். சில வேளை சில வருத்தங்கள், உலகம் வெப்பமயமாதல், நாங்கள் பர பாவிக்கின்ற கிருமி நாசினிகள், உதாரணமாக அக்ரோ கெமிக்கல்ஸ் என்று சொல்ல, அது பாதிக்கும், அது ஆண் மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும் என்பது அது மிகவும் ஆராய்ச்சிகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டது.
ம் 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 அது கூட தாக்கம் செலுத்தும்.
அப்போ பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஒரு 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 நூறு பேர் எடுத்தோம்னா நூறு தம்பதிகளை ஒரு பதினைந்து தொடக்கம் இருபது வீதமானவர்களுக்கு சில வேளைகளில் தடங்கல்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம்.
ம்
அவற்றை கண்டுபிடித்து நாங்கள் உரிய தீர்வுகளை கொடுக்கலாம். அதில் ஒரு ஐந்து வீத நூறில் ஐந்து பேருக்கு ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு பொழுதும் பிள்ளைகள் ஐந்து தொடக்க ஒரு குறிப்பிட்ட வீதமானவர்களுக்கு.
நிச்சயமா பெர்சன்டேஜ்.
ஆகவே பெரும்பாலானவர்களுக்கு இந்த பிரச்சனை வராது. உரிய விதத்தில் அவர்கள் அதனை அவர்கள் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உண்டு ஒரு உரிய பராயத்தில் அவர்கள் திருமணம் அது குழந்தை பேரை எதிர்பார்த்திருந்தால் இது பெரிய பிரச்சனையாக இருப்பதில்லை.
ம் பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேணும். அநேகமாக இப்போ ஓரளவு பரவாயில்லை. முந்தி வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு, அதாவது முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகுதான் அநேகர் முப்பதுக்கு பிறகுதான் திருமணம் முடிக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அவர்களுக்கு நீங்கள் கூறுகிற அறிவுரை என்னவா இருக்கும் முப்பது முப்பத்தஞ்சுக்கு பிறகு திருமணம் முடிக்கிறவர்களுக்கு?
இப்போ அது அவர்கள் அதாவது சொத்து சேர்த்த பின்னர் பிள்ளை கல்யாணம் செய்வோம் என்று இருப்பினும் எங்களுடைய ஆட்கள்.
ம் ம்
நான் சொல்லுவேன், அந்த சேர்த்த சொத்தை பிள்ளைக்கு இப்போ இந்த பிள்ளை வேண்டி செய்கின்ற அந்த சிகிச்சைகளுக்கு நாங்கள் முழுக்க கொடுக்க வேண்டி வரலாம். ஆகவே நாங்கள் இந்த வாழ்க்கையை சமநிலைப்படுத்தி கொண்டு போகின்ற லைஃப் ஒர்க் பேலன்ஸ் என்று சொல்லுவோம், அல்லது அதனை நாங்கள் சமநிலைப்படுத்தி கொண்டு போக வேணும்.
ம் ம்
இப்போ திருமணம் செய்வது, எப்போது பிள்ளைகள் எதிர்பார்ப்பது உழைக்கத்தான் வேணும். ஆனால் நாங்கள் இதை வாழ்க்கையை ஒரு சமநிலைப்படுத்தி கொண்டு செல்லும் பொழுது நாங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கலாம் என்பது.
நிச்சயமா தான் உங்களோட ஆலோசனை.
ஒரு பொழுதுபோக்குகள் இருக்க வேண்டும்.
ம்
நமது வேலை ஆகல் வேலையையும் சந்தோஷமாக செய்ய வேண்டும், குடும்பமும் இருக்க வேண்டும்.
ம் ம்
அப்பொழுதுதான் ஒரு பரிபூரணமாக நாங்கள் நமது வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பது எங்களுடைய இது கலாச்சாரத்தை. அதை தான் பல்வேறு குடும்ப இந்த உலகம் முழுக்க உள்ள சமுதாயங்களில் இதுதான் பேசிக் அடிப்படையே அதுதான்.
ம். ம்.
நாங்கள் தனியாக வேலையை செய்யும்போது எங்கேயாவது சில பேர் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலான சமுதாயங்களினுடைய அடிப்படை ஒரு குடும்பம், குடும்பம்தான் அடிப்படை.
ம்.
அந்த சமூக அழகு அதனை உடையாமல் பாதுகாக்க வேண்டும்.
ம்.
நாங்கள் எமது வேலை, வீடு, மற்றது மற்ற தொழில், மற்றது வேறு வேறு பொழுதுபோக்கள் எல்லாவற்றையும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் நாங்கள் கலந்து பா நாங்கள் செய்யும் பொழுது நமது வாழ்க்கை இனிக்கும் என்பது இந்த அனுபவம்.
நிச்சயமா சார். இந்த காலத்துல என்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. கர்ப்ப காலத்துல நிறைய பேர் மன அழுத்தத்துக்குள்ளாகினோம் இப்பத்தைய வாழ்க்கை முறை அது போன்ற காரணங்களால. முக்கியமா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கும் கர்ப்ப காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய மன அழுத்தங்களுக்கு?
கர்ப்பம் என்பது பெண்களுக்கு உடல் தொழில் உடல் தொழில் ரீதியாக பாரிய மாற்றங்களை கொண்டுவரும்.
ம்.
அதே நேரம் அது உடலில் உள்ள அனைத்து அங்கங்களையும் தொகுதிகளையும் மாற்ற தொகுதிகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும்.
ஆமா.
அப்போ அவர்களுக்கு ஒரு பூரண ஆதரவு இருக்க வேண்டும். அதாவது வேலைக்கு போகின்ற பெண்கள் அல்லது அவர்கள்தான் உழைப்பவர்களாக இருக்கும் பொழுது இதனை அவர்கள் சில வேளைகளில் கூட மன அழுத்தத்துக்குள்ளாவார்கள்.
ம்.
பயணம் செய்வது இப்போ முப்ப ஒரு இருப முப்ப நாற்பது வருடங்களுக்கு முன்னர் பெண்கள் இருந்த நிலையை விட தற்பொழுது அவர்களுடைய நிலை மாறி இருக்கிறது.
ம்.
அவர்கள் உழைக்கும் வர்க்கமாக இன்றைய தேவைக்கு எங்களுடைய பண தேவைகள் கூடியிருக்கும் பொழுது அதற்காக அவர்கள் வேலைகளுக்கு போகும் பொழுது இந்த மன அழுத்த பிரச்சனை வருகிறது.
நிச்சயமா.
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் யூகேயில் அந்த பீரிய அந்த கர்ப்பகாலம் மற்றது மாதவிடாய் காலத்தில் கூட லீவு கொடுக்க வேண்டும் என்று ஒரு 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 ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது.
ஆ ஓகே.
ஏனென்றால் அவர்கள் அதனை அதனுடைய அதனால் ஏற்படுகின்ற தாக்கங்களால் அந்த வேலை பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த அவர்கள் அங்கே அந்த பெண்களுக்கு நன்மை அளிக்கும் விதமாக சொல்ல இல்லை, இதாலே அவர்களுடைய வேலை திறமை பாதிக்கப்படுது. ஆகவே அவர்கள் அந்த நாளில் லீவை கொடுத்துட்டு மற்ற நாளில் வேலையை செய்ய வைக்கும் பொழுது எஃபிஷியன்சி கூடும் நினைத்திருக்க கூடும்.
வேலையை செய்ய. நிச்சயமா.
ஆகவே இதேன ஒரு இந்த
ஆண்கள் என்ன மாதிரி வீட்டுல முக்கியமா கணவன்மார் இதை பார்க்கிறார்கள்? ஏனென்றா எல்லாருமே இப்ப வ- தங்களை வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கணும்.
இல்லை அவர்களுக்கும் பங்கு அது நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட சமுதாய வளர்ப்பில் ஏற்படுகின்ற ஒரு பிழை, வீட்டில் என்ன நடக்குதுன்னு கன பேருக்கு தெரிகிறே இல்லை, அது தெரிஞ்சிருக்கணும்.
ம், ம், உண்மைதான். ம்.
பிள்ளைகளும் சரி, கணவன் அல்லது மனைவி அனைவருக்கும் அந்த அதை பற்றின ஒரு புரிதல் இருக்கும் பொழுது, ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த பெண்களுக்கான மன அழுத்தம் குறையும்.
ம். ம்.
உதாரணமாக நான் எமது சகோதர சிங்கள இனத்தவரை பார்த்தால் அவர்கள் அந்த கிளினிக்குக்கு வரும்போது தம்பதியாக வருவார்கள். அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் அவர்களுக்கும் தெரியும்.
ம்.
நான் வேலை செய்த இடங்களில் இப்படி இருந்தது. ஆனால் இங்கே தனி நான் ஒரு கணவன் கூட்டிக் கொண்டு வாரதை நான் காண்பதே இல்லை. அரசு ஆஸ்பத்திரிகளில் தனியாக வந்துட்டு போவேன்.
ம் ம் கிளினிக்கு தனியாக விடுவாங்க. வேலைக்கு போனால் சரி என்ன மாதிரி.
ஆகவே அந்த கணவன்மார் ஒரு ஓரளவு ஆதரவு கரம் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கான பிரச்சனைகள் குறையும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். உங்களோட நேரத்தை நான் வீணாக்கையில் ஒரு கிடைச்ச டைமுக்குள்ள நிறைய அற்புதமான தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கிய எங்கள் மதிப்புக்குரிய VOG Guruparan சார் அவர்களுக்கு தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மீண்டும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி நன்றி.